நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூட்டென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினமும் ஒவ்வொரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். அது எங்கே அந்த ஜாதகம் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனுப்பிய கடவுளருள் டிவியில் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகங்கள் தான். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் மட்டுமே, Kadavul Arul TV comment box மட்டுமே நீங்கள் இப்போ போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாங்கள் பதில் சொல்ல கடன் போட்டிருக்கோம். கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். அதுவும் ஒரு சிலர் 2 தடவை 3 தடவை போடுறீங்க, அது கூட அவாய்ட் பண்ணீங்க. ஒரு தடவை போட்டாலே போதுமானது. ரெண்டாவது, மற்றபடி எங்களுக்கு எங்கள் பர்சனல் நம்பருக்கோ இல்லை எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பேமெண்ட் செக்ஷன், கண்டிப்பாக அதுக்கு பேமெண்ட்டு தான் வாங்கி தான் செய்வோம். இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமை பற்றி, பிளேஸை பற்றி ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி கேட்குறீங்கன்னு ஆசைப்பட்றீங்களோ அதை கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. ஆனால் உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர். Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதகம். இவங்க 31/8/2007 பிறந்திருக்காங்க. 8 மணி காலையில் பிறந்திருக்காங்க. காரைக்காலில் பிறந்திருக்கிறாங்க. இவங்க கேள்வி கேட்குறாங்க, 10ஆம் வகுப்புக்கு அப்புறம் என்ன படிக்கலான்னு கேட்குறாங்க. இவங்க ஜாதக டேட்டா பார்த்து, டைமை பார்த்து, பிளேஸை பார்த்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், சனி, கேது, சிம்மத்தில் குரு பகவான், விருச்சகத்தில் ராகு பகவான், கும்பத்தில் சந்திர பகவான், மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது கன்னி லக்னம். இப்பொழுது வயதின் லக்னம், தற்சமய நடப்பு லக்னம் ஏஎல்பி லக்னமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது எப்போ ஆரம்பிச்சது? 27/3/2023 இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, சென்ற ஆண்டு. அப்போ இன்னும் 10 ஆண்டு காலம் இது இயங்கும். 33 வரைக்கும் இந்த ஏஎல்பி தான் போக போகுது. இந்த ஏஎல்பி அதிபதி எங்கே போய் உட்காந்துருக்கார் பாருங்க. சூப்பராக 7ஆம் இடத்துல இருக்கார், நல்லா இருக்கார். இருக்கலாமா? சூப்பராக இருக்கார், நல்லா இருக்கார். இப்போது ஆரம்ப புள்ளியே விசாகம் 4 ஏஎல்பி நட்சத்திர புள்ளி என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, குரு விசாகம் 4 போகுது. அந்த குரு பகவானும் லக்னத்தில் தான் இருக்கார். அப்போது நட்சத்திர புள்ளி நல்லா இருக்குது, லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் என்ன புள்ளி, என்ன நட்சத்திரம் இயங்கும் இந்த வருஷத்துக்கு அப்புறம், விசாகம் 4க்கு அப்புறம் பார்க்கணுமில்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனுசம். இந்த அனுசம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் வந்துடுவார். சூப்பர்.
விசாகம் அனுசம் கேட்டையும் 10ஆம் இடம். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் மேற்கொண்டு என்ன படிக்கலான்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, ஒரு காலத்தில் ஒரு பிஏ, ஒரு பிஎஸ்சி, ஒரு பிகாம்னு ஒரு டிகிரி ஒன்று ஒன்று தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு பிஎஸ்சின்னு ஒரு டிகிரி எடுக்க போனால் அதில் 30 பிரிவு உள்பிரிவு இருக்குது. அதாவது நிறைய படிப்பு வந்து நிறைய வந்தாச்சு. அப்போது படிப்பை பொறுத்தவரையிலையும் பிள்ளைகளை என்ன படிக்க போகிறீங்கன்னு ஒரு ஆப்ஷனை அவங்க கேட்டு அது முறையில் நம்ம அதை நம்ம நடைமுறைப்படுத்துறது தான் நம்ம நல்லது. நம்ம திணிக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதல், ஒரு கருத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது இவர் சரி நீங்கள் என்ன படிக்க வைக்கலான்னு கேட்குறீங்க. இது வந்து இதில் வரக்கூடிய 3 புள்ளிகளும், அதாவது இந்த 10 ஆண்டு சிறப்பாக இயங்குது அப்படின்னு. அடுத்து வர்றது குரு. ஸோ குருவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் வரும்பொழுது 12 இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10ஆம் இடத்த அதிபதி இதில் சூரியன் 10ல் போய் உட்காந்துருக்கார், நல்ல நிலையில் இருக்கார். ஏன்னா ஒரு படிப்புன்னா அப்புறம் உத்தியோகத்தை கருத்தில் கொண்டு தான் நம்ம படிக்கணும். ஸோ இங்கே வந்து என்ன போகும்? மகம் போகும். அதனுடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா கேது அங்கே தான். பூரம் போகும். பூரம் போகும்போது அதனுடைய அதிபதி 9ல் 10க்கு 9ல் வந்துடுவார். இருந்தாலும் ஓகே. பட் இவரை பொறுத்தவரையிலையும் தாராளமாக படிக்கலாம். என்ன படிக்கலாம் அதுதான் வந்து படிப்பு நல்லா வருமா அப்படின்னா, இந்த லக்னாதிபதி 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் உடையவராக இருந்த செவ்வாய் 7 இருக்கிறது சிறப்பு. படிப்புங்கிறது 2ஆம் இடம். 2ஆம் இடத்து அதிபதி குரு 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று லக்னத்தில் அமர்ந்திருப்பது மிக மிக சிறப்பு. அப்போ இவர் படிப்பு வந்து படிப்பார், நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி விருப்பமாக படிப்பார் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவானுடைய பார்வை அப்படின்னும் பொழுது செவ்வாயை பார்க்குதா, இங்கே சந்திரனை பார்க்குதா, அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சுக்கிரனையும் பார்க்குது. ஸோ நம்ம 10ஆம் இடத்துல கருத்தில் கொண்டு தான் நம்ம படிக்கணும். அப்போ வந்து புதன் நல்ல நிலையில் இருக்குது, சுக்கிரனையும் குரு பார்க்குறது, செவ்வாய் நல்ல நிலை அப்படின்னும் பொழுது இவர் வந்து நிர்வாகத்துறையில் வேலைக்கு சேர்றதுக்கான ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கலாம். இல்லை செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்கிறதால செவ்வாய் பொறுத்தவரையிலையும் செவ்வாய் சனி பார்வையும் இருக்குது. அதாவது செவ்வாய் 4ஆம் பார்வையாக அங்கே பார்க்கறதால இவர் வந்து மெடிசன் கூட படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய. அதாவது மெடிசன்னா MBBS இல்லை மெடிசன் அதில் நிறைய உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. அவர் விருப்பப்பட்டு என்ன விருப்பமோ அதை படிக்க வாய்ப்புகள் இருக்குது.
ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்கள திணிக்காதீங்க, அவங்க என்ன படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அதை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். இது எல்லாமே நல்லா இருக்குது. அவர் இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிர்வாகத்துறையும் படிக்கலாம், மெடிசனும் படிக்கலாம். ஸோ புதனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கிறதால, ஏன்னா லக்னம் இங்கே மாறும்பொழுது புதன் அங்கே வந்துடுவார். புதன் இந்த வீட்டுக்கு அதிபதி ஆயிரு, 7க்கும் 10க்கும். அப்போது புதன் வந்து பார்த்திங்கன்னா கணக்குக்கு அதிபதி, கணக்கு சம்மந்தப்பட்ட அதாவது பிகாம் அப்படி அது கூட நம்ம படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.